வாலாங்குளம் படகு இல்லத்தில் கட்டணம் அதிகம், மாநகராட்சி ஆணையாளரிடம் காங்கிரஸ் கட்சியினர் மனு. kovai மாநகராட்சி SmartCity திட்டத்தின் கீழ் வாலாங்குளம் குளக்கரைகள் சீரமைக்கப்பட்டு படகு இல்லம் அமைக்கப்பட்டுள்ளது. இது தமிழ்நாடு சுற்றுலாத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கி வருகிறது. இங்கு படகு சவாரிக்கு பல்வேறு வகையான படகுகளுக்கு 200 ரூபாய் முதல் துவங்கி 1000 ரூபாய் வரை கட்டணங்கள் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளன. இந்த விலை அதிகம் என படகு இல்லம் அமைத்ததிலிருந்தே பலரும் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் இக்கட்டணத்தை குறைக்க வேண்டுமென தமிழ்நாடு காங்கிரஸ் உரிமை துறையினர் அதன் மாநில செயலாளர் இமயம் ரஹமத்துல்லா தலைமையில் மாநகராட்சி ஆணையாளர் அலுவலகத்தில் இன்று ஏப்ரல் 26ஆம் தேதி மனு அளித்தனர். மேலும் இதுகுறித்து அவர் கூறுகையில், இந்த விலையானது ஏழை நடுத்தர குடும்பத்தினருக்கு பாரமாக இருக்கும் எனவும் மாநகராட்சி ஆணையாளர் இதில் தலையிட்டு கட்டணத்தை குறைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். அவ்வாறு குறைத்தால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருவார்கள் என கூறினார். மேலும் அங்கு பார்க்கிங் வசதி இல்லாததால் அடிக்கடி விபத்துகளும் கூட்ட நெரிசலும் ஏற்படுவதாக தெரிவித்தார். மேலும் கரும்புக்கடை பகுதியில் தெரு நாய்கள் அதிகம் உள்ளதாகவும் அதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த படகு இல்லத்தை இடம் மாற்றம் செய்ய சில தினங்களுக்கு முன்பு இடம் தேர்வு செய்யும் பணிகள் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.
எனது பெயர் இமயம் ரஹமத்துல்லா. தமிழ்நாடு காங்கிரஸ் மனித உரிமைத்துறையின் மாநில செயலராக உள்ளேன். மக்கள் பணியாற்றி வருகிறேன். தற்போது கோவையில் அமைந்துள்ள SmartCity திட்டத்தில் உள்ள படகு நிலையம் எனது குடும்பத்துடன் 2 தினங்களுக்கு முன்பாக சென்றேன். ஒரு நபருக்கு ரூ. 250 வீதம் அங்கே கட்டணம் வாங்குறாங்க. அப்போ அது வந்து ரொம்ப, நாங்கள் ஒரு 6 நபர் செஞ்சு போயிருந்தோம், 1500 ஆச்சு. இது வந்து ஏழை நடுத்தர மக்களுக்கு வந்து ரொம்ப இது ஒரு பாரமாக இருக்கும். இப்போ ஒரு 5 பேர் போகிறாங்க அப்படின்னா இது வந்து அதில் போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. kovai மாநகராட்சி ஆணையர் அவர்கள் இதில் வந்து தலையிட்டு அவர் வந்து இதை வந்து கட்டண குறைவு பண்ணுனா ரொம்ப நல்லா இருக்கும், 50 அல்லது 100 நிர்ணயம் செய்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுறோம். இதனால் என்ன ஒரு அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா, நம்ம கோயம்புத்தூருக்கு வந்து நிறைய கேரளா டூரிஸ்ட் எல்லாம் வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வசிக்கிற பாப்புலேஷன் வந்து அதை வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக நினச்சி வார வாரம் வந்துட்டுருக்காங்க. அது வந்து கூட்டம் ஜாஸ்தியாகும், சரிங்களா. ரெண்டாவது அதில் வந்து பார்க்கிங் வந்து சுத்தமாக கிடையாது. வாகன இது போக்குவரத்து நெரிசல் மற்றும் விபத்து ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதுக்காக ஒரு தனி மைதானம், பார்க்கிங் மைதானம் மாதிரி அமைக்க வலியுறுத்தியும் நாங்கள் வந்து இந்த கோரிக்கை இங்கே மாநகராட்சி ஆணையர்கிட்ட கொடுக்க வந்திருக்கோம். kovai கரும்பு கடை பகுதியில் தெருநாய்கள் தொல்லை ஜாஸ்தி, நிறையா பேர் வந்து கீழே விழுகிறாங்க, அடிபட்டு விபத்து ஏற்படுது. மூணாவது சப்ஜெக்ட் உள்ளே வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட பாதி அளவு ஆக்கிரமிப்பு எடுத்தாங்க, அதுக்கு மேலே வந்து எடுக்கலை. அங்கே வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்கூலுக்கு பள்ளி குழந்தைங்க செல்கிறதுக்கு வந்து ரொம்ப வாகன போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது, விபத்து ஏற்படுது. இதை வந்து ஆணையர் அவர்கள் வந்து ஒரு குழு அமைத்து அவர் வந்து இதை வந்து பரிசீலனை பண்ணணும்னு சொல்லி இந்த பேட்டியின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். எங்களது மாநில தலைவர் அன்பு தலைவர் மகாத்மா சீனிவாசன் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரிலும் செல்வ பெருந்தகை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களின் ஆணைக்கிணங்க நாங்கள் இது இந்த மக்கள் இது வந்து இந்த மனு வந்து அளிக்க வந்துள்ளோம். நன்றி.